ஓம் சக்தி தாயே, எல்லாம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 33வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். முதல் தரமான அதிர்ஷ்டக்குறி விதி ரேகையின் சிறப்பு விளக்கம். முதல் தரமான அதிர்ஷ்டக்குறி என்னன்னா நம்ம கையில் காணப்படக்கூடிய விதி ரேகை தான். அதான் இன்னைக்கு 33வது பகுதியில் முதல் தரமான அதிர்ஷ்டக்குறி விதி ரேகையின் சிறப்பு விளக்கம். சரிங்களா? இப்போ நம்ம அதிர்ஷ்ட குறிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிர்ஷ்ட குறிகள் எந்த குறிகள் அதிர்ஷ்டமான குறிகள் இருந்தாலும் விதி ரேகையின் வழியாகத்தான் உங்களுக்கு பலனை கொடுக்க முடியும். இப்போ நம்ம கையை பார்க்குறோம். நம்ம கை வந்து சிறப்பாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பது உங்களுடைய விதி மூலமாக தீர்மானிக்கப்படுகிறது. விதி தலையெழுத்து, விதிப்படி எல்லாம் நடக்கும் என்று நினைக்கக்கூடிய சனி கிரகம் தான். விதியை ஆள்வது சனி, கர்மாவை ஆள்வது சனி, வேலையை ஆள்வது சனி, அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் சனி, லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சனி. சனி பகவான் தான் காலபுருஷ தத்துவத்தின்படி 10க்கும் 11க்கும் உரியவராகிறார். ஆக மொத்தம் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கணும், லாபத்தை கொடுக்கணும்னா சனி மூலமாக எந்த கிரகம் கொடுத்தாலும் சனி மூலமாகத்தான் வர வேண்டும் என்பது உங்களுடைய காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுடைய கையில் காணப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் கையில் உங்களுடைய வாழ்க்கை வரைபடமாக இருக்கிறது. நீங்கள் எவ்வாறெல்லாம் வாழப்போகிறீர்கள் அப்படிங்கிறது வரைபடம் உங்கள் கையில் இருக்கிறது. அதுல முதல் தரமான அதிர்ஷ்டம்னா நம்ம விதி ரேகை சனி வீட்டுக்கு நீளமா வர, அதுதான் உயரமா இருக்கு அந்த விரல். அந்த விரல் வந்து சனி விரல். அந்த விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது சனி மேடு. அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகைன்னு சொல்லுவோம். அந்த விதி ரேகை எப்படி இருக்கிறது? சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு செல்வம் வரும். அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு சார், எல்லாமே இருக்கு சார். அது எதன் வழியா சார் வரும்? நம்ம சாப்பாடு இருக்கு, செல்வம் இருக்கு, பொருள் இருக்கு, எல்லாம் அனுபவிக்கிறது. நம்மளுடைய உடல் இருக்க வேண்டும், உடல் உறுதியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதில் எல்லாம் சாப்பிட்றது நல்லா உணவு உண்ணணும், வாய் நல்லா இருக்கணும். வாய் வந்து பிரச்சனையா இருந்தது, வயிறு வந்து பிரச்சனையா இருந்தது, செரிமானம் ஆகலை, ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் அத்தனையும் பாதிக்கப்படும். இப்போ நமக்கு அதிர்ஷ்ட குறி நிறைய இருக்கு சார். நம்ம கையில நிறைய காணப்படக்கூடிய அதிர்ஷ்ட குறிகள் நிறைய இருக்கு. அந்த அதிர்ஷ்ட குறிகள் எதன் மூலமாக உங்களுக்கு பலனை கொடுக்க வேண்டும் என்றால் கையில் உள்ள மேடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. கையில எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட பலன் வழியாக விதி ரேகையின் வழியாக உங்களுக்கு பலனை கொடுப்பதற்கு வாய்ப்பு உருவாகும்.
சரிங்களா? ஒருவருடைய கையிலே முதல் தரமான அதிர்ஷ்ட ரேகை, அதிர்ஷ்ட குறி என்றால் விதி ரேகை சிறப்பாக இருக்க வேண்டும். விதி ரேகை நேர ஆரம்பிச்சு இங்க கங்கணமேட்டில் ஆரம்பிக்கிற விதி ரேகை நேரா இப்படி போய் இந்த இறுதி ரேகை வரைக்கும் நேரா வருது. சனிமேட்டை நோக்கி வந்துட்டு இப்படி நேரா சூரிய மேட்டு பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுங்க. சூரிய மேட்டை நோக்கி சென்றால் வியாபாரம் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம், அரண்மனை போன்ற ஒரு பெரிய வீடு, சந்தோஷமான வாழ்க்கை, சந்தானத்தோடு எந்த விதமான குறையுமே இல்லாமல் பெரிய வீடு, பங்களா, வசதி, காரு, சொத்து, சுகம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கக்கூடியது. மனைவி மக்களோடு பெரிய அரண்மனை போன்ற வீட்டில் வசிக்கக்கூடிய நிலை உருவாகும். இந்த விதி ரேகை சூரிய மேட்டை போய் அடைந்தார். இந்த விதி ரேகை நேராக இறுதி ரேகை வரைக்கும் சனி மேட்டை நோக்கி வருது. நல்லா புரிஞ்சுங்க. சனி மேட்டை நோக்கி வந்து அப்படியே சூரிய மேட்டு பக்கம் போச்சுன்னா குறைவில்லாத செல்வம், வியாபாரத்தின் மூலமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி நேரா சனி மேட்டுக்கு, இந்த கங்கண மேட்டுல இருந்து நேரா சனி மேட்டுல போய் சனி மேட்டுக்கே வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், உழைச்சி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட, அதாவது உங்களுடைய ஆயுள் நீண்டு இருக்கும். உங்களுக்கு ஆண் வாரிசு, மனைவி மக்களோடு சிறப்பாக உழைத்து பொருள் சம்பாதித்து வாழ்வில் 50 வயதிற்கு மேல் டாப் பொசிஷன் வந்துருவீங்க. சரிங்களா? விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா சனிமேட்டுக்கு. அதே மாதிரி இந்த விதி ரேகை என்ன பண்ணும், நேராக இறுதி ரேகை வரைக்கும் நேராக சனிமேட்டு நோக்கி வருது சார். வந்துட்டு நேராக குருமேட்டுக்கு போயிருது. இப்படி குருமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு ஜாதி விட்டு மதம் விட்டு மதம் மாறி திருமணம் செய்யக்கூடிய நிலை உருவாகும். அதன் மூலமாக வாழ்க்கையில் பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுக்கு உயரிய பதவி, உயரிய பொறுப்பு மூலமாகவும் பணம் வரும். நல்லா திரும்ப ஒரு தடவை சொல்றேன். இந்த விதி ரேகை நேரா சனிமேட்டுக்கு வரலாம் விதி ரேகை. அந்த விதி ரேகை சனிமேடு இந்த இறுதி ரேகை வரைக்கும் வந்து சனிமேட்டை நோக்கி அப்படியே குருமேட்டுக்கு போயிருது சார். அப்படி அந்த வேற மேட்டை அடைந்தால், அந்த குருமேட்டை அடைந்தால் உங்களுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடக்கும். அதன் மூலமாக செல்வ பிராப்தி அதிகமாக வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்களும் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். திருமணத்துக்கு பிறகு உயர்ந்த பதவியை அடைந்து பட்டத்தை பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். குறைவில்லாத செல்வம். இந்த விதி ரேகையை பார்த்து தான் நல்லா வாழ்வாரா, பாலைவனமாக இருக்குமா வாழ்க்கை, சோலைவனமாக மாறுமா அப்படிங்கிறது இந்த விதி சொல்லக்கூடிய, இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய அந்த சனி ரேகை தான் முடிவு செய்வது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாமா வேணாமா. இப்போ அதிர்ஷ்ட குறி இருக்குது. சங்கு, சக்கரம், தாமரை, வில், வேல், வாள், குதிரை, சந்திரன், சூரியன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான குறிகள் இருக்கு. எந்த குறிகள் இருந்தாலும் இந்த விதி ரேகை நல்லா இருக்கணும். விதி, மதி, கதி. விதினா விதி ரேகை, மதினா புத்தி ரேகை, இதுதான் புத்தி. நம்மளுடைய மதியை கொண்டு வாழ்வில் உயர வேண்டும் என்றால் புத்தி ரேகை சிறப்பாக இருக்க வேண்டும். கதி என்றால் கதிரவன், அதாவது சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை சிறப்பாக இருக்க வேண்டும். விதி ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை, இது மூன்றும் உங்கள் கையில் சிறப்பாக இருந்தால் வேறு அதிர்ஷ்டக்குறியே தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். ஏதாவது ஒன்றுல சிக்கல் வந்ததுன்னா எல்லாமே சிக்கல் வரும். எந்த அதிர்ஷ்டக்குறி இருந்தாலும் வேலை செய்யறது 50-50 தான், சாய்ஸ் தான், வேலை செய்யாமல் இருக்காது. அது இருந்ததுன்னா அதனுடைய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். முழு பலனையும் கொடுக்க வேண்டும் என்றால் புத்தி ரேகை நல்லா இருக்கணும், விதி ரேகை நல்லா இருக்கணும், சூரிய ரேகை நல்லா இருக்கணும். அதான் விதி, மதி, கதி. இது மூணு சரியா இருந்துருச்சுன்னா கதிரவன், அதாவது சூரிய ரேகை, வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியது சூரிய ரேகை. உங்களுடைய வாழ்க்கையினுடைய வரைபடம் அஸ்திவாரம் உங்களுடைய விதி ரேகை. உங்களுடைய வாழ்க்கையில் மதியை கொண்டு புத்தியை கொண்டு வாழ்வில் உயர வேண்டும் என்றால் இந்த புத்தி ரேகை ஒழுங்கா இருக்கணும். புத்தி ரேகை ஒழுங்கா இருந்து விதி ரேகை, புத்தி ரேகை, சூரிய ரேகை, இது மூணு ஒழுங்கா இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில பணத்துக்கு குறைவே இருக்காது. ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்று ஒன்றும், அதாவது நம்ம கண்ணு சரியா இல்லை, கண்ணை பார்க்க முடியலன்னா இந்த உலகத்தை எதுவுமே பார்க்க முடியாது. வாழ்க்கையில பாதி முடிஞ்சு போச்சு. உடம்பு சரியில்லைன்னா சுத்தமாக முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் நம்ம கையை பார்த்த உடனே விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா எந்த அதிர்ஷ்டம் இருந்தாலும் அதை வாங்கக்கூடிய விதி ரேகையின் வழியாகத்தான் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும். விதி ரேகை இதே மாதிரி 3 விதி ரேகை இருக்கு சார், இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஒரு சில பேருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துருக்கேன் நான். இந்த மாதிரி விதி ரேகை 3 விதி ரேகை இருந்துச்சுன்னா உலகை ஆளக்கூடிய ஒரு அரச போகமாக உலக புகழ். நல்லா புரிஞ்சுங்க. இந்த கங்கணமேடு தொட்டு குருமேட்டுக்கு ஒரு விதி ரேகை, சூரிய மேட்டுக்கு ஒரு விதி ரேகை, சனி மேட்டுக்கு ஒரு விதி ரேகை போயிருச்சுன்னா 3 விதி ரேகை சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா உலகையே ஆளக்கூடிய திறமை படைத்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, உலக புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னா சூரிய ரேகை ஆயிரும், குரு மேட்டுக்கு போயிடுச்சுன்னா குரு ரேகை ஆயிரும், அதிகாரம் உள்ள ஒரு பதவி. சனி மேட்டுக்கு வந்துச்சுன்னா வியாபாரம் மூலமாக நல்ல ஒரு வேலை மூலமாக வருமானம் வரும். ஆக மொத்தம் அந்த சனி மேட்டை நோக்கி போறது எல்லாமே வருமானம், பணம், செல்வம், செல்வாக்கு. அப்போ சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழை கொடுக்கும், குருமேட்டுக்கு போச்சுன்னா அதிகாரம் உள்ள ஒரு பதவியை கொடுக்கும். அப்போ உலக புகழ் அடைய இந்த விதி ரேகை மட்டுமே போதும். இந்த 3 மேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா நீங்க உலகை ஆளக்கூடிய திறமை உடையவர்களாக இருப்பீர்கள். அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகிறது. சந்தர்ப்பம் கிடைக்கணும் சார். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சாதான் நீங்க வாழ்க்கையில் ஒரு நல்லா படிச்சு நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, திறமை இருக்கும், அறிவு இருக்கும். ஆனா வேலை கிடைக்காது. கவர்மெண்ட் ஜாப்ல இல்லாம அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல கவர்மெண்ட் போஸ்ட்ல போயிட்டு ஒரு டாப் பொசிஷன்ல உட்காந்துருப்பாங்க. இதுதான் விதியினுடைய நம்மளுடைய கர்மாவினுடைய நிலை, நம்மளுடைய விதி ரேகை இருக்கு இல்லையா, அந்த விதி ரேகை ஒழுங்கா இருந்தால் அது நல்லாவே நடக்கும். விதி தான் நம்மளுடைய தலையெழுத்துன்னு சொல்றோம், நம்மளுடைய விதின்னு சொல்றோம், கர்மான்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சனி தான். சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அதான் சனி ஈஸ்வர பட்டம். கிரகங்களிலே, நவ கிரகங்களிலே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் சனீஸ்வரன் தான். அதான் சனி ஈஸ்வரன் சொல்லிக்கிறோம். மிச்சம் இதெல்லாம் கிரகம் தான், எல்லாமே கிரகம் தான். ஆனால் அந்த சனியை கண்டு நாம் ஏன் பயப்படுகிறோம், அஞ்சுகிறோம் என்றால், நம்ம வந்து சனி பகவான் அந்த தராசு சின்னத்தில் உச்சமடைகிறார், அதாவது துலாம் வீட்டில் உச்சமடைகிறார். நீதி, நேர்மை, சத்தியம், தர்மத்தை கடைபிடித்து உங்களுடைய கர்மாவை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நீதிமான், ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி தான் இந்த சனி பகவான். அதான் அந்த வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த விதி ரேகை தான் முதல் தரமான அதிர்ஷ்ட குறின்னா அந்த விதி ரேகை நல்லா இருக்கணும். விதி ரேகை சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில நல்லபடியாக வந்துடுவீங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையினுடைய நிலையை கண்டுபிடிக்கிற இந்த விதி ரேகை வச்சுதான். வாழ்க்கை எப்படி போகும், எப்படி நடக்கும், எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத வச்சு வியாபாரம் நடக்கணுமா, வியாபாரம் மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்களா, விதி, அந்த விதியை பார்க்கணும். இப்போ நம்ம ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போகுது சார். ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போச்சுன்னா ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், பக்தியில சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு பர்மனண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி 30 வயசுக்கு மேலே கிடைக்கும், கவர்மெண்ட் போஸ்டிங் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆக மொத்தம் வாழ்க்கையில் ஆன்மீகத்தோடு வாழ்வில் உயர வேண்டும் என்றால் ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை போகணும். இந்த விதி ரேகை எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வருமானம், அத்தனை பணத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்க கையில விதி ரேகையை பாருங்க. முதல் தரமான அதிர்ஷ்ட குறி என்னன்னா விதி ரேகை தான். விதி ரேகை ஒருவருக்குடைய கையிலே பார்த்தவுடன் விதி ரேகை எவ்வாறு இருக்கிறது, வாழ்வில் அந்த விதி ரேகை மூலமாகத்தான் அந்த அதிர்ஷ்டம் எல்லாம் வேலை செய்ய வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.